கொண்டு போய் கொடுத்த ஒரு ஆளு தான் மேரி மேக்தலின். மரிய மதலேனாள் மேரி மேக்தலின். இந்த இவங்க தான் போயிட்டு அந்த சாப்பாடை ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன் மேரி மேக்தலின் ஏரோது அரண்மனைக்கு போனாங்க அப்படின்னா, அந்த நாட்டில் அழகான பெண்கள் இருந்தாக்கா ராஜாக்கள் வந்து கடத்திட்டு போயிடுவானுங்க. ராஜாக்கள் போர் சேவகர் மூலமாக கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போய் ராஜா கிட்ட விட்டுடுவாங்க, இல்லை அவனுங்களே கூட அனுபவிப்பாங்க. அந்த மாதிரி கொண்டு போய் மேரி மேக்தலின் அழகாக இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் ஒரு போர் சேவகனை கொண்டு போய் ஏரோது அரண்மனையில் விட்டுட்டான். ஏரோ அதர் ஏரோது அரண்மனையில் மேரி மேக்தலின் இருக்கிறா. அவ தான் கொண்டு போய் யோவான் ஸ்நானகனுக்கு ஜெயில் இருக்க சொல்ல சாப்பாடு தண்ணி கொடுத்தது. அப்போ யோவான் ஸ்நானகன் சொல்கிறாரு, அம்மா நீ தேடி வந்தியே, நீ தேடி வந்தது இங்கே உனக்கு கிடைச்சிச்சா அப்படின்னு யோவான் கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா வாய் ஒன்றுமே பேசலை. நீ தேடி வந்தது அப்படின்னா இந்த மேரி மேக்தலின் எதுக்கு தேடி வந்தனா, ஒரு ஆணுடைய உண்மையான அன்புக்காக தேடி ஏங்கி ஏங்கி கொண்டு இருந்தவ யார்? இந்த மேரி மேக்தலின். அவ தான் நம்ம ஆண்டவருடைய பாதத்தை பரிமள தைலத்தை ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணி தன்னுடைய கூந்தலால துடைக்கிறா. ஏன் அந்த பரிமள தைலத்தை மேலே ஊத்துறா. இந்த மேரி மேக்தலின் தான். இவகிட்ட இருந்து தான் ஏழு ப அசுதாவி ஆண்டவர் ஓட்டினார். சரி, இதுக்கப்புறம் இவ எப்படி ஏழு அரண்மனைக்கு வந்தா, இவங்க வாரிசு, இவங்க குடும்பம் என்ன பின்னணி, யுத்த காலத்தில் எல்லாம் என்னென்ன, அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ அப்படி இருந்த யோவான் ஸ்நானகனை ஏரோது ராஜா ஏரோது ராஜாவனுடைய பிறந்த நாள் வரும்பொழுது யோவான் ஸ்நானகனுடைய தலையை வெட்டி கொடு எனக்குன்னு சொல்லிட்டு அந்த ஏரோதனுடைய மனைவி சொல்கிறா பொண்ணுக்கு. பொண்ணுனாவ பெத்த பொண்ணு இல்லை, மேரி மேக்தலின் மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் அந்த அரண்மனையில் இருக்கிறாங்க. அந்த ஒரு பெண்ணு பேர் தான் சலோமி. இந்த சலோமின்ற பெண்ணு தான் நடனமாடி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினால ஏரோது ராஜா சத்தியம் பண்றாரு, நீ கேட்டதை நான் கொடுப்பேன்னு சொல்லும்போது என்னத்தம்மா கேட்கறது அப்படின்னு போ யோவான் ஸ்நானகனுடைய தலையை கேளு அப்படின்னும் போது யோவான் ஸ்நானகனுடைய தலையை, ஆனால் ஏரோது பயந்தான் தான், என்ன பண்ணுறது, சத்தியப்பிரமாணம் கொடுத்துட்டுமே, சத்தியம் கொடுத்துட்டுமே, செஞ்சு தானே ஆகணும்னு சொல்லிட்டு தலையை இதில் போய் சிறைச்சாலையில் போய் தலையை வெட்டி எடுத்துட்டு வரதுக்கு கட்டளை கொடுக்குறான். அந்த நேரத்தில் அந்த இடத்துல கூட இந்த மேரி மேக்தலின் வந்து ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. வேணாம், அவர் தலையை நீங்கள் வெட்டக்கூடாது அப்படின்னு.